ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாம் நல்லா தான் இருக்கோம். ஆனால் இன்னைக்கு ஒரு சேடான ஒரு விஷயத்தோட உங்ககிட்ட நான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு இமேஜ் வந்து பார்த்தேன். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாமே வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு கையெடுத்து கும்பிடுற மாதிரி ஒரு இமேஜ். அந்த இமேஜை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு மனசே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாயி போச்சு. விஷயம் என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல இருந்துட்டு 8 வாரத்துக்குள்ள வந்துட்டு எல்லா தெருநாய்களையும் வந்து அடைச்சிடணும், அகற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து விட்டுருக்காங்க. இதை பார்த்ததுல இருந்து எனக்கு மனசே கேட்கல, உண்மையிலேயே மனசே கேட்கல. எனக்கு தோன்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல வந்து நம்ம எப்படியா கடவுள் வந்து படைச்சிருக்காரு, அதே போலதான் அந்த ஜீவன்களையும் கடவுள் வந்து படைச்சிருக்காரு. அதுகளை வந்து நீக்கிறதுக்கும் அதுகளை வந்து அழிக்கிறதுக்கும் நம்மளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நம்மளை வந்து கடவுள் வந்து படைச்சிருக்காரு, நம்மளுக்கு வந்து 6 அறிவு இருக்கு, நம்மளுக்கு பேச தெரியுது. அதனால நம்ம வந்து வீடு கட்டி உட்காரோம், இல்லை சொந்தமா ஒரு இடத்த வாங்கி உட்காரோம், இல்லை வாடகை கொடுத்து உட்காரோம், ஒத்திக்கு உட்காரோம், இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்கு. அதனால நம்மளுக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து இருக்கு. ஆனா தெருநாய்களுக்கு வந்து என்ன இருக்கு? அப்ப அவங்க தெருவில் தானே இருந்தாகணும். சரிப்பா, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூக்கே வரேன். தெருநாய்கள் இருந்தால் குழந்தைகள் வந்து கடிக்குது, போறவங்களை பூரா கடிச்சிருது, அதனால வந்து நோய் வருது, அதனால நாங்கள் வந்து செத்து போயிடுறோம், அதனால எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் உங்ககிட்ட கோரிக்கை வச்சாங்க. அதனால நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்து போட்டீங்க. அது எல்லாமே சரி. எனக்குமே நாய்கள் வந்து தெருவில் இருக்கிற நாய்கள் போகிறதுக்கு போது எனக்கு ரோட்ல போக பயமா தான் இருக்குது. நாங்கள் வண்டியில போனாலுமே எங்க பின்னாடி வந்து வருது. நானும் பல தடவை கத்திருக்கேன், ஆனாலும் கத்திருக்கேன், பயமா தான் இருக்குது. அதெல்லாம் நான் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். ஆனா இந்த குழந்தைகளுக்கும் இந்த பெண்களுக்கும் இந்த மனிதர்களுக்கும் நாய்களால மட்டும்தான் இந்த உலகத்துல வந்து பாதிப்பு இருக்கா? அஞ்சறிவு இருக்க நாய்களை வந்து நீங்க பிடிச்சு இந்த மாதிரி நீங்க வந்து கொடுமைப்படுத்தலாம், இல்ல இந்த மாதிரி அடைக்கலாம், இந்த மாதிரி அழிக்கலாம். ஆனா அப்ப ஆறறிவு இருக்க மனித மிருகங்களை வந்து என்னங்க பண்ணீங்க? அவங்களுக்கு எதுவும் நீங்க இன்ன வரைக்கும் ஒரு தக்க தண்டனை வந்து கிடைச்சிச்சா? இன்னும் வந்து நீதி கிடைச்சதா? நீதி கிடைக்காம எத்தனை தாய்மார்கள் தந்தைமார்கள் இன்னும் எவ்வளவு புலம்பிக்கிட்டு இருக்காங்க? அப்ப அதுக்கான பதில், அதுக்கான உத்தரவுல எங்கங்க போச்சு? 8 வாரத்துக்குள்ள அந்த தெருநாய்களை வந்து அகற்றிடணும், எந்த மக்களுக்கு எந்த பாதிப்பு வந்துடக்கூடாது, குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் வந்து போட்டிருக்கீங்களே. அதே போல கற்பழிக்கப்பட்ட பெண்களுக்காண்டி, குழந்தைகளுக்காண்டி, சிறுவர்களுக்காண்டி, சிறுமிகளுக்காண்டி இந்த மாதிரி எவ்வளவோ அந்த குற்றவாளிகள் வந்து இருக்காங்க. அவங்க 8 வாரத்துக்குள்ள அவங்க ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு உத்தரவு வந்து போட வேண்டியதானே? ஏன்னா அவங்களாம் வந்து மனிதர்கள், அவங்களுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. அப்ப அதுபடிதான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி உங்களோட தண்டனைகள் வந்து இன்னும் கடுமையாக்கப்படல, தண்டனைகளும் இன்னும் கொடுக்கப்படல, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்ப அஞ்சறிவு இருக்க நாய்கள் வந்து உங்ககிட்ட வந்து மனு கொடுக்கணுமா? இல்ல அதுக்குனால என்ன பண்ண முடியும்? அவங்களால பேச முடியுமா? அப்ப அவங்க மேல மட்டும் ஈஸியா எப்படி ஒரு உத்தரவு வந்து போட முடியும்? இந்த மாதிரி உயிரினங்கள் கிட்ட வந்து அன்பு காட்டுறவங்க கிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து நாயை வந்து வளர்க்குறீங்களா, சோறு வந்து நீங்க போடணும்னு நினைக்கிறீங்களா, அப்ப நீங்க ஒரு தனியா அதுக்குன்னு ஒரு பிளேஸை வச்சு நீங்க வந்து உணவு இடுங்க, அதுக்கு வந்து வளங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ இருக்கிற தெருநாய்கள்ல பூரா நாங்க வளர்க்கணும், எல்லாரும் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்குண்டான அமௌண்ட் என்ன ஆகுறது? அதுக்கு ஃபுட்டு போடணும் அப்படின்னா அதுக்குண்டான அமௌண்ட் என்ன ஆகுறது? அதை வந்து அரசாங்கம் ஏதோ நிதி ஒதுக்கீடு பண்ணுமா? தெருநாய்கள் மட்டும்தான் உலகத்துல வந்து நம்மளை ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாக்குதா? இங்க வந்து இந்த மக்கள் வந்து நோய்களால தாக்கப்படுறதுக்கும் இல்ல பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கும் வேற விஷயங்களே இல்லையா? இன்னமும் தெருக்கள்ல வந்து குப்பை இருக்கதான் செய்யுது, மழை பெஞ்சா அவ்வளோ தண்ணி நிற்க தான் செய்யுது, கொசு வந்து அவ்வளோ வருது. அப்ப அது மூலியமாலாம் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் எந்த ஒரு பாதிப்புமே வராது.
இதுல இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, நாய்கள் வந்து இருக்குதாமா, அதனால அந்த நாய்கள் வந்து குப்பைகள்லாம் கிளறுதான், அதனால வாடடிக்குதான், அதுகளுக்கு டாய்லெட் வந்து நம்ம வீட்டு வாசல் வந்து போயிருதான், அதுல வேணாலும் ஒரு கப்படிக்குதான், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த நாய்கள் பிடிக்காதவங்க மக்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குப்பையை வந்து கிளறுது அப்படின்னு சொல்றீங்களே, அதுவா எங்கிட்ட இருந்தோ குப்பைகளை வந்து அது வந்து எதுவும் போடுதா? குப்பை வந்து போட்டு அதுவே கிளறுதா? அந்த குப்பையை இங்க போடுறது வந்து யாரு? ஆறறிவு உள்ள மனிதர்கள் தானே. அந்த மனுஷங்க வந்து அப்படி ரோட்ல குப்பையை போட்டீங்க அப்படின்னா போற நாய் வந்து எதாவது மோந்து பார்த்து கடிக்கதான் செய்யும். நீ ஏன் குப்பை போடுற? அப்ப குப்பை போட்டா நாத்தம் அடிக்க தானே செய்யும். உனக்கு நீ டாய்லெட் இருக்கு, நீ டாய்லெட் வந்து பாத்ரூம் போற வைக்கிற, ஓகே. தெருல உள்ள நாய் வந்து வேற எங்க போகும்? இந்த இங்க போகக்கூடாது வைக்கக்கூடாது, அதுக்கு எதுவும் படிச்சிருக்கு, எதுவும் ஸ்கூல் போய் இல்லை காலேஜ் போய் எதுவும் பிஜி யூஜி பிஹெச்டி எதுவும் நாய்கள் வந்து முடிச்சுட்டு வந்து இங்க வந்து நான் டாய்லெட் போகக்கூடாது அப்படின்னு அது வந்து தெரிஞ்சுக்கணுமா? இப்போ நம்ம போனா நாய் கடிக்குது, அதனால நமக்கு வந்து பயமா இருக்கு. இந்த பாயிண்ட் வந்து நீங்க சொல்றீங்க, ஓகே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதுக்காக நீங்க குப்பையை வந்து கிளறுது, இங்க வந்து டாய்லெட் போகுது, அதனால நாத்தம் அடிக்குது, அது வந்து கூட்டம் சேருது, இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா அப்ப அதுக்கு அதெல்லாம் அப்படி பண்றது காரணம்லாம் யாரு? அப்ப அதெல்லாம் ஏன் வந்து யோசிக்கவே மாட்டீங்க? நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கும் நாய்னா பயம் இருக்கு. இத்தனைக்கும் எங்க வீட்டுல நாங்கள் 2 நாய் வந்து வளர்க்குறோம். இதே தெருநாய் எடுத்தா நாங்கள் கூட்டு போய் வளர்க்குறோம். அதனால தான் நான் பேசுறேன் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நாய் வளர்க்காட்டினாலும் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பத்தி நான் பேசிதான் ஆவேன். ஏன்னா எனக்கு வந்து மனசு கேட்கல, அதனால வந்து நான் பேசுறேன். இப்ப நான் ஒரு ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது என்ன எப்படி நாய் வருது அப்படின்னா அந்த ரோட்ல வந்து நான் போகவே மாட்டேன், வேற ஏதாவது பாதை வந்து மாத்தி போவேன். அப்படி இல்லையா நாய் வந்து பக்கத்துலதான் ஒட்டி போய் போன போய் தான் நமக்கு வந்து கடி வாங்கணும். அந்த நாயை போக விட்டுட்டு கூட நம்ம வந்து போகலாம். இல்லையா ஒரு பிஸ்கட் பாக்கெட் ஏதாவது கையில வச்சுட்டு ஒரு 2 பிஸ்கட் தூக்கி போட்டு அப்படியே போகலாம். இல்ல பிஸ்கட் போட்டு உங்க பின்னாடியே வருதா நீங்க அப்படியே பிஸ்கட் பாக்கெட்டே போட்டுட்டு கூட அப்படியே நீங்க வந்து போகலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட வழிகள் வந்து இருக்கு. குழந்தைகளை வந்து கடிக்குதா? ஆமா, குழந்தைகள் வந்து கடிக்குது. நான் நிறைய நியூஸ் பார்த்தேன். எங்க வீட்லயும் பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க, அவங்கள கடிச்சிருமோன்னு சொல்லி நானும் இன்ன வரைக்கும் வந்து பயந்துட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அப்ப குழந்தைகளை கடிக்குதுன்னா நாய் வர இடத்துல நீங்க வந்து தூக்கிடுங்க. நாய் அந்த நம்ம குழந்தைய வந்து தூக்கி வச்சுக்கோங்க. இல்ல நாய் வந்து இருக்குன்னா அந்த பாதையை தவிர அடுத்த பாதை போங்க. இந்த உலகத்துல ஒரு பாதை மட்டும் தான் போட்டிருக்காங்க. இல்ல இல்ல சுத்தி சுத்தி கூட எங்கனாலும் நம்ம போகலாம் இல்லையா? எல்லா தெருல நாய் இருக்கு, அப்ப நாயை போக விட்டு போங்க. இல்லையா அந்த நாய்கள் கூட ஃப்ரெண்டா இருங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து நான் சொல்றது பாசிபிளா இல்ல ரைட்டா அப்படின்னு தெரியல. ஆனாலும் இது நான் வந்து செயல்படுத்திருக்கேன், அதனால உங்ககிட்ட வந்து நான் சொல்றேன். தெருநாயின்னு ஒண்ணை வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு உலகத்துல எல்லாமே சரியாயிரும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அது மூலியமா எவ்வளவு ஒரு பிரச்சனைகள்லாம் வரும் தெரியுமா? நம்ம ஏரியால வந்து தெருநாய் இருக்குது அப்படின்றதுனால திருடர்கள் கிட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு வந்து கிடைக்கும். ஒரு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு சவுண்ட் கேட்குது அப்படின்னா அது வந்து குலைக்க ஆரம்பிச்சிடும். அப்ப எல்லா மக்களும் சுதாரிச்சிருவாங்க, நம்ம ஆக்டிவ் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. வேற ஏதாவது விஷமுள்ள பாம்புகள் இல்லை வேற ஏதாவது உயிரினங்கள் இந்த மாதிரி நம்மளை தேடி வருது அப்படின்னா அந்த நாய்கள் வந்து நம்ம வந்து காப்பாற்றும், ஒரு சவுண்டு கொடுக்கும். இதனால நம்ம வந்து அலர்ட் ஆகிக்கலாம். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் வந்து இருக்கு. இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க தெருக்கு தெரு ஆள் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? இந்த மாதிரி கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் நிறைய இருக்கு. ஆனா நான் இந்த பேசுறதெல்லாம் கரெக்டா தப்பா அப்படின்றது தெரியல. நான் எதையும் எதிர்த்தும் நான் சொல்லலை, எனக்கு மனசுல பட்டதை வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் அந்த டாக்ஸ் எல்லாம் பிடிக்க போகும்போது ஒரு நெட்டு போட்டு பிடிப்பாங்க அதுல. அப்ப அந்த டாக்லாம் அது என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன நடக்குது, நம்ம அடுத்து என்ன ஆக போறோம் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள எவ்வளவு அந்த இன்னசென்ட் டாக்ஸ் எல்லாம் வந்துட்டு எவ்வளவு ஒரு ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அதுகளுக்குலாம் என்ன தெரியும் நீங்க இப்படி ஒரு அஃபெக்ட் பண்ற மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னு.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றதை நிப்பாட்டிட்டுன்ட்டு கூட நான் சொல்லிடலாமா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா அதுகளை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்குங்க, அதுகளுக்கு சாப்பாடு போடுறதுக்கு ஒரு நிதி ஒதுக்குங்க, அதுகளுக்கும் ஒரு கட்டணம் கொடுங்க. அதுகளை வந்து அங்கனே வச்சு நிறைய விலங்குகள் லவ் பண்ற பர்சன்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்களாம் அப்படியே வளர்க்கட்டும். அந்த நிதியை வாங்கி அவங்க அப்படியே வளர்க்கட்டும். அதை கொல்றதுக்கு எல்லாம் நம்ம இல்லை, அதை வேற ஏதாவது பண்றதுக்கு நம்மளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதே போல இந்த அஞ்சறிவு ஜீவன்கள் கிட்ட காட்டுற அந்த உத்தரவை வந்துட்டு அந்த கேடுகட்ட குற்றவாளிகள் இருக்காங்களா அவங்க மேலையும் காட்டுங்க. அதுக்குண்டான நடவடிக்கை சீக்கிரம் எடுங்க. சும்மா அந்த போனது வந்ததுக்கெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து மக்களை வந்து காப்பாத்துறதுல அர்த்தம் கிடையாது. எது எதெல்லாம் முக்கியமோ அதை முத பண்ணி மக்களை வந்து காப்பாத்துங்க. இதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். கூட எங்க தெருவில் வந்துட்டு தெருநாய் வந்து போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு அதுக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாம அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வந்து பாவமா இருக்கு. சரி, இருக்கிற வரைக்கும் அதுக்கு ஏதாவது நம்ம பிஸ்கட் போட்டாவது பார்த்துக்கோமே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து தோணுது. நீங்க ஒரு வேளை சோறு போட்டீங்க அப்படின்னா அது எவ்வளோ ஒரு நன்றியோட இருக்கும் தெரியுமா? நம்ம அடுத்து நம்ம ஒரு தடவை தான் போட்டுப்போம். அடுத்து நம்ம எவ்வளவு நாள் கழிச்சு நம்மளை பார்த்தா கூட அது நம்மளை பார்த்து வாலாட்டிட்டே ஒரு விளையாட்டு விளையாடும். அதெல்லாம் நீங்க பார்த்து ரசிச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு நாயை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபுட்டு போட்டு பாருங்க. அதுக்கடுத்து அதோட பிஹேவியர்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். நம்மளுக்கு சோறு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அது மறக்கவும் மறக்காத, ஏன் உங்களோட வாசனையை கூட அதை வந்து மறக்க மாட்டாங்க. அவ்வளோ நன்றி உள்ள ஜீவன் அது. எப்படி நான் பேசுறது மூலியமா வந்து எதுவும் மாற்றம் கிடைக்குமா, இல்லை வேற எதுவும் நீதி கிடைக்குமா அப்படின்றது வந்து எனக்கு வந்து தெரியல. ஆனா நான் உங்க எல்லார்கிட்டையுமே சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம கண்ணு முன்னாடி அந்த ஜீவன்கள் இருக்கிற வரைக்கும் அதுகளுக்குன்னு ஏதாவது ஒரு ஃபுட்டு கொடுத்து அதுகளுக்குன்னு ஒரு பிளேஸ் வந்து கொடுத்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என் மனசுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் பேச வந்தேன். இந்த மாதிரி பிடிச்சிட்டு போகும்போது அதில் வந்து தாய் நாய்கள் வந்து இருக்கலாம், இல்லை குழந்தையான அந்த குட்டி உண்டு நாய்கள்லாம் இருக்கலாம். அதுக்கெல்லாம் வந்துட்டு எப்படி பாதிப்படையுங்க அப்படின்றது தெரியல. நம்ம போய் கை குழந்தை வந்து நம்மளுக்கு எப்படி குழந்தையோ அது மாதிரி தான் அதுகளுக்கும் அது குழந்தை. இல்லை நம்ம குழந்தையோ நம்ம தனியாக எங்கேயோ விட்டுட்டோம்னா அதுக்கு ஏதாவது பண்ண தெரியுமா? இல்லை அதுகளுக்கு ஏதாவது ஒரு மாதிரி ஹார்ஷா ஒரு மாதிரி நடந்துச்சு அப்படின்னா அதுகளுக்கு வந்து சொல்ல தெரியுமா? அழுகதான் தெரியும். அப்போ அங்கே உள்ள குட்டி நாய்களுக்கு வந்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணுங்க, இல்லை என்ன நடக்கும் அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. ஜஸ்ட் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதான் வந்து நான் சொல்லிட்டேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.